அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை விட்டு விலகி ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல்களை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்று முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் ஜென்ம ராசியை பார்ப்பது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார் சுக்கிரன். சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் அவர் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் நீச்சம் அடைவதால் சற்று அலட்சியம் இல்லாமல் சில பணிகள்ல கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமர்ந்திருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் அவரது சப்தம பார்வை ஜென்ம ராசியில் பதிகிறது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தாமாகவே அமைவதற்கான முதன்மையான யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சுக்கிரனின் நீச்ச பெயர்ச்சியானது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனுடைய அனுகிரகை இருந்தால் மட்டும்தான் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, சௌகரியம், ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அவருடைய அனுகிரகை இல்லை என்றால் அதில் பெரிய அளவிலான நன்மைகள் எதிர்பார்ப்பதில் எந்த விதமான பலனும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுக்கிரன் ருணரோக சதுரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை விட்டு விலகி ஏழாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது எதிர்பார்ப்புகளை நிச்சயம் மீன ராசிக்காரர்களுக்கு பூர்த்தியாக்கும். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலனை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த நிகழ்வுகளை அதிரடியாகவும் இனிதாகவும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது.
அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர பக்தியோ அவரது நட்பு கிரகத்தின் தசையோ புக்தியோ நடைபெறும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நீச்சமடைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக சிறு முயற்சியில கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை பதிவு செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்களால் எதிர்பார்த்த காரியங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. முன்னேற்ற பாதையை உறுதி செய்யக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மீன ராசிக்காரர்கள் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே பொதுவாக ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமத்தில் நுழைந்திருப்பதால் தாமாக நடக்க போகும் நல்லவையாக பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் விலகுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைவாக பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த பணிகள்ல மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக பெறலாம். மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடும். ஏனென்றால் சப்தம பார்வையால் ஜென்ம ராசியை பார்க்கிறார். கலஸ்தரஸ்தான பார்வையால் ஜென்ம ராசியை பார்ப்பதால் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரனினுடைய நீச்ச பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. உடல்நலம் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் கிடைக்கிறது. எந்த பணியை செய்தாலும் அவற்றை திட்டமிட்டு திறன்பட சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்களை வலுவாக பெற்று தருகிறாருங்க. இதுவரை சந்தித்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட குடும்ப சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள்ல மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல் உருவாகவும் நிறைவாகவும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் பல தடைகளை தாண்டி இதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கும் அதில் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக விரயத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் நுழைந்திருப்பதால் உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் சிறப்பாக அமையும். புதிய வேலை வாய்ப்பு மட்டுமல்ல, உத்தியோக ரீதியாக பணி சார்ந்த நெருக்கடிகள் விலகி பணி ரீதியாக நல்ல மாறுதல் இனிமையாக அமையும். மாறுதல், பணி மாறுதல், ஊர் மாறுதல் என மாற்றங்களை சந்தித்தாலும் அவை இனிமை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் முக்கியமாக அத்தனை பணிகளையும் கணித்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை திட்டமிடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகள் பெரிய அளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக தாமாக நடக்க போகும் நல்லவையாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் வரி சலுகை மற்றும் மானியம் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த நிகழ்வுகளை அடுத்தடுத்து சந்திப்பதற்கான யோகம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் சிறப்பாக உண்டு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நிதி நிறுவனங்களின் பங்களிப்பும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறையில் பல கிரகநிலைகள் ஆதிக்கம் செலுத்தினாலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் பெரும்வாரியான செயல்களை கலைத்துறையில் செயல்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த வாய்ப்புகள் கூட மீண்டும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகமும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நுணுக்கமான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை சுக்கிரன் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே பல்வேறு வகையான சிரமம் நிறைந்த காரியங்களை கூட நுணுக்கமாக செயல்பட்டு அதில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. கட்சி மாறுதல் மற்றும் பல்வேறு வகையான மாறுதல்கள்ல கூட மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் ரீதியான பணிகளில் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட கல்வி ரீதியான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தில் உயர்கல்வி உள்ளிட்ட எதிர்பார்ப்புகளும் மிக சிறப்பாக கைகூடும். பல்வேறு வகையில கவலை அளித்து வந்த பல சிரமங்கள் கல்வி ரீதியாக உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு போன்றவற்றிலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பை மகிழ்ச்சியோடு இணைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்றவாறு விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான தடைகள் விலகும். எதிர்பார்ப்பதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் கிட்டும். பல்வேறு வகையான தடைகள் நெருக்கடிகள் அகன்று மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பயணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாகவும் சிறப்பான முன்னேற்றத்தையும் பெற்று தருகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகி பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்பும் மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளும் சிறப்பாக பூர்த்தியாவதற்கான யோகம் உண்டு. திட்டமிடுதலை விட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக பெண்மணிகளை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த விரத வழிபாட்டை ஒன்பது அல்லது பனிரெண்டு வாரங்கள் மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய கடுமையான போராட்டங்கள், நெருக்கடிகள் விலகி பல மகிழ்ச்சியான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தாமாகவே பல நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மீன ராசிக்காரர்களுக்கு.